ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆளே இல்லாத காடு, அதில் இருக்கக்கூடிய வந்து அருவிக்கரை. ஸோ அதில் சமந்தா உச்சக்கட்ட கவர்ச்சியாக வந்து தன்னுடைய உடலை வந்து விருந்தாக்கியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் நிறைய படங்களில் வந்து அரசல் புரசலாக பார்த்துருக்கோம். அஞ்சாண்டில் வந்து ஒரு ப்ளூ கலர் பிக்னியோடு பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் ஆனால் கீழே வந்து ஃபுல்லாக காட்டல, ஆனால் ஒரு துண்டு மாதிரி கட்டியிருப்பாங்க. ஆனால் இப்போது அவருடைய உச்சக்கட்ட கவர்ச்சியை வந்து ரசிகர்களுக்கு காட்டுறதுக்கு தயாராகிருக்காரு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை சமந்தா தற்போது மலேசியாவில் இருக்கார். அங்கிருந்தபடி தான் எடுத்துக்கிட்ட சில ஃபோட்டோஸ் தன்னுடைய instagramல வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. டூ பீஸ் நீச்சல் உடையில ஆள் இல்லாத காட்டுக்குள்ள ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல நின்னபடி தன்னுடைய விடுமுறை நாட்களை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாரு. ஸோ பழுப்பு நிறத்திலான நீச்சல் உடைய அவருடைய அழகை இன்னும் வந்து மெருகேற்ற விதமாக காட்டியிருக்காரு. ஸோ சிக்குன்னு இருக்கக்கூடிய முட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய முன்னழகும் சரி, வாழைத்தண்டாக இருக்கக்கூடிய அந்த தொடை அழகும் சரி, இடை அழகும் சரி, எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு ஒரு போதை ஏற்றும் விதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதுவும் வந்து வெள்ளிக்கிழமை வாக்கில் இந்த மாதிரியான ஃபோட்டோ அப்லோட் பண்ணது வீக்கெண்டில் ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க, அவங்களுடைய வேலைகளை முடிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விருந்தாக தான் வந்து கொடுத்துருக்காரு நடிகை சமந்தா. ஸோ இப்போ கரண்ட்டாக படப்பிடிப்பு எதுவும் இல்லாத காரணத்தால் சுற்றுலா அப்படின்ற ஒரு பேரில் ஊர் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. தன்னுடைய அந்த காதல் வெறுப்பு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் அவருக்குள்ள இருக்கு. அப்புறம் வந்து உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிற விதத்தில் இப்போ அந்த விடுமுறை நாட்களை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காரு. ஸோ எப்பவுமே யோகா, உடற்பயிற்சி அதுலேயும் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நடிகை சமந்தா மன அமைதிக்காக அடிக்கடி இந்த மாதிரியான ஒரு தியான நிலைக்கு வந்து போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த டட்டாய் லங்காய் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து மலேசியாவில் தேடி போயிருக்காரு. ஸோ அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில தியானம் பண்ணுற விதமாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸாக இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் தியானம் பண்ணி முடிச்சுட்டு டூ பீஸில் என்னுடைய அழகை வந்து பாருங்க, என்னுடைய உடலை வந்து எந்த அளவுக்கு நான் கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற விதமாக ஸோ அந்த ஃபோட்டோஸ் மூலமாக வந்து பட வாய்ப்புகளை வந்து தேடிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ கரண்டாக ப பட வாய்ப்புகள் இல்லைனாலும் இந்த பிக்னி போட்டதுக்கான காரணம் பாலிவுட்ல அவருக்கான பட வாய்ப்புகள் ஸோ அடுத்தடுத்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஸோ அவருடைய ரசிகர்களை வந்து குஷிப்படுத்துறதுக்காகவும் இந்த ஃபோட்டோ போட்டிருக்காரு. ஸோ இதை பற்றி கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க அந்த ஃபோட்டோ. ஸோ அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ யாரெல்லாம் வந்து வேலையை முடிச்சிங்க சமந்தாவுடைய இந்த பிக்னி ஃபோட்டோவை பார்த்து அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளுடைய லிங்க் instagram அண்ட் Telegram சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்மக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க பேசலாம்.